தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் திரு கே அண்ணாமலை அவர்கள் ஆலோசனையின் பேரிலும் சட்டமன்ற பாஜக குழு தலைவரும் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினருமான திரு என் நயினார் நாகேந்திரன் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரிலும் மற்றும் திருநெல்வேலி வடக்கு மாவட்ட தலைவர் ஏ முத்து பலவேசம் அவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் தாய் தமிழ் மொழி கட்டாயமாக்கிடவும், சமக்கல்வி அனைவருக்கும் சாத்தியமாயிடவும், தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாகவும் கையெழுத்து இயக்கம் சேரன் மகாதேவி மேற்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் வீரவநல்லூர் பஸ் நிலையத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கையெழுத்து இயக்கத்திற்கு மாவட்ட செயலாளர் எம் தங்கேஸ்வரன் அவர்கள் பங்கேற்று கையெழுத்து இயக்கத்தினை தொடங்கி வைத்தார். மாநில மாவட்ட அணி பிரிவு தலைவர்கள் சேரன் மகாதேவி மேற்கு ஒன்றிய தலைவர் கே இசக்கிமுத்து மற்றும் மன்ற நிர்வாகிகள், காரியகர்த்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
வேண்டும் வேண்டும் மும்மொழி வேண்டும் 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 மும்மொழி வேண்டும்
வேண்டும் முன்மொழி வேண்டும் வேண்டும்.
ஆ இல்லைன்னா மறைக்காம போங்க.
சமக்கல்வி எங்கள் உரிமை. சமக்கல்வி எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை.
சமக்கல்வி எங்கள் உரிமை.
சமக்கல்வி.
சமக்கல்வி சமக்கல்வி மூன்று கல்வி தேவை.
எங்கள் உரிமை. எங்கள் உரிமை. மூன்று கல்வி தேவை.
சரிங்களா?
நம்ம டீம்ல அடுத்த ஆட்கள் இல்லையா, எல்லாத்தையும் கையெழுத்து போட சொல்லுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க, அது மறைக்காதீங்க.
கொஞ்சம் பிரிஞ்சு நினைக்கணும், அப்படி கொஞ்சம் பிரிஞ்சு நினைக்கணும்.
கொஞ்சம் பாருங்க சார். சார்
இங்க பாருடா தம்பி.
என்ன மறைக்காதீங்க எனக்கு.
எழுதின பிறகு கேளுங்க, அவர் திரும்ப சொல்லுவாங்க.
தம்பி பேச பாருமா. ஆமா, பேச பாரு.
எழுதிட்டேன், முழுசா எழுதிட்டேன். எழுதின பிறகு அப்படியே வச்சுக்கோங்க.
எழுது எழுது எழுது.
நம்ம கூட பொதுமக்கள் தான்.
நீ பொதுமக்களை போட சொல்லி நம்ம நகர்ந்தாதான் பொதுமக்கள் வருவாங்க. நம்ம நகர்ந்தாதான் பொதுமக்கள் உள்ள வந்து கையெழுத்து போட வருவாங்க.
கொஞ்சம் தள்ளுங்க தள்ளுங்க, மறைக்காதீங்க முன்னாடி.
தானே கொண்டாங்க.
கேமரா இல்லைங்கண்ணா. ஆ
சுருக்கி போடு, கையை ரொம்ப மேல ஏத்தி போடுங்க குமாரு. போதானே?
பப்ளிக்கா நம்ம பேசும்போது இந்த மாதிரி இருக்குன்னு மட்டும் தான் சொல்லுவோம் தவிர கையெழுத்து வாங்காம சொல்லுவாங்க.
இல்ல இல்ல அதுக்கு அப்படியே மூஞ்சி வந்து பாருங்க. அப்படியே வச்சாப்புல திருப்பி அந்த பேனா வச்சா திருப்பி பேனா அதுல வைப்பா, அது வச்சாப்புல திருப்பி
ஏ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
இங்க பாருங்க. ஆ, அப்படியே பாருங்க.
ஆ சரி.
அதுக்கு
எழுதுற மாதிரி முகத்தை காட்டாதே உங்களுக்கு. கடைசியில் கை வச்சிருப்போம்.
என்ன கொஞ்சம் பாருண்ணே அப்படி. ஆ
ஆ வேண்டாம்.
ஆனந்து ஆனந்து நடராஜ்.
இதான் வேண்டாமே.
அப்படியே பாருங்க. ஆ சரி. ஆ
ஆமா, நம்ம எப்ப கொடுக்கணும்?
சரி, சைடாக போங்க, சைடு போங்க, சைடு.
இல்ல உங்க என்ன மறைக்காதீங்க.
சரி. ஆ சரி, ரைட்ண்ணே.
நீளமா பார்த்தேன். அப்படி தங்க தள்ளி
இருங்க இருங்க இருங்க. ஆ சரி.
போடுங்க.
யாரை கூப்பிடுதாங்க?
போட்டா வீடியோவா?
வீடியோ போட்டு ரெண்டு பேர் தானே. ரிப்போர்ட்டர் என்னென்னு கூப்பிடுதாங்க, என்ன விஷயம் கேளுங்க.
இப்ப நம்ம மாநில தலைவர் வந்து எவ்வளவு பெரிய விஷயத்தை எடுத்திருக்காருன்னா, எந்த ஒரு கட்சி தலைவர் என்ன செய்வாங்கன்னா அவங்களோட கட்சிக்கு வர தேர்தலை ஜெயிக்கணும், ஏமாத்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க.
அப்படியே ரவுண்ட் பண்ணுங்க.
இவர் வந்து நம்ம இளைஞர்களையும் நம்மளுடைய தமிழ் சமூகத்தையும் மாற்றணும்னு நினைச்சு மொழி போர் அப்படிங்கிறது பெரிய விஷயத்தை கை வச்சிருக்காப்புல. அதை தார இதை தாரங்கிற அரசியல் மத்தியில இந்த ஒரு மொழிங்கிறத வந்து மாயமா வச்சுக்கிட்டு இவங்க வந்து திமுக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்தே மொழி போர் தியாகிகள் பதினெட்டு பேர் இறந்தாங்க. ஆனா அந்த குடும்பத்தில் உள்ளவங்க இப்ப இப்ப வந்து மும்மொழி படிக்கிறாங்க, அந்த இறந்த குடும்பத்தில் உள்ளவங்க. அதுக்கு துணையா இருந்தது பிள்ளைங்களுக்கு போனது யாரோ திமுக. ஆனா அவங்க குடும்பத்துல யாருமே மும்மொழி படிக்காம இல்லை, பிரெஞ்சுல படிக்க எல்லா பக்கமும் படிக்கலாம். அதே மாதிரி அரசு நம்ம இப்ப பாத்தீங்கன்னா தயாநிதி மாறனுடைய பொண்ணு வந்து நீட் தேர்வுல பாஸ் பண்ண முடியல. ரெண்டு தடவை எழுதி பாஸ். என்ன காரணம்னா இப்ப இருக்கிற நீட் தேர்வுக்கு அது அவங்களுக்கு போதிய அறிவு இல்லை. அறிவுள்ள மாணவர்கள், ஏழை எளிய மாணவர்கள் வரணும்னா நீட் தேர்வு நீட் தேர்வு விட்டுட்டாங்க. ஏன்னா அதை மக்களுக்கு புரிஞ்சு போச்சு. அடுத்து இப்ப இந்த மொழி போற கையில எடுத்திருக்கிறாங்க. தமிழ் தமிழ் அழிஞ்சிரும், தமிழ் அழிஞ்சிரும், தமிழ் அழிஞ்சிரும் சொல்லி. அப்படி ஒண்ணுமே கிடையாது. தாய்மொழி கட்டாயம் நம்ம மும்மொழி கொள்கையிலே இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா வீரலூர்ல இந்து நதியில ஒரு பள்ளி விட்டு பாத்தீங்க, அந்த பள்ளி ரொம்ப சிறப்பா செயல்படுது. எல்லா அதாவது இருக்கிற அரசு பள்ளியிலும் சிறப்பாக செயல்படுது. இப்ப பிஎம்சி ஸ்கூல் அந்த ஸ்கூல் உண்டு. அந்த ஸ்கூல்ல வந்து சேர்த்திருந்தாங்கன்னா நாலு கோடி ஃபண்ட் அலாட்டா இருக்கும். அந்த ஸ்கூலுக்கு ஃபண்ட் அலாட்டா இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு சிபிஎஸ்சி இருக்கு அதே சிலபஸ். இப்போ நமக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல் எனக்கு விகே புரம்லாம் அந்த பல பல ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூலோட இதே சிலபஸ் எங்க கொடுத்து ஃப்ரீயா சொல்லி தராங்க. அப்படி ஃப்ரீயா சொல்லி தந்துட்டாங்கன்னா மத்திய அரசு டேரக்டா இது கிடைச்சிட்டுனா இவன் வந்து விழிப்படைஞ்சிருவான், தமிழை வந்து முடிச்சுக்கிடுவான் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த திமுக அரசு இவ்வளவு தூரம் பண்ணுது. இப்போ எக்ஸாம் பாத்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு முக்கியமான திட்டம் அனைவருக்கும் வீடு திட்டம். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தடையில்லாம வந்துச்சு. இப்போ கிடையவே கிடையாது. ஏன் கிடையாது? இது மாதிரி ஒன்றரை லட்சம் ரூபாய் ரெண்டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கொடுத்துட்டாங்கன்னா மத்திய அரசு தந்திருக்க எனக்கு வீடு யாருமே மாறிட்டான். அதனால இந்த திப்பாட்டி திட்டம் நிப்பாட்டிட்டு அதே மாதிரிதான் இவன் முழிச்சுக்கிட்டு நார்த் இந்தியா போய் எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சிட்டான், நார்த் இந்தியால இருக்க வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மத்திய அரசு பத்தி தெரிஞ்சிடும் எங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக இப்போ திமுக அரசு அவ்வளவு ஒரு கெடுபிடி பண்ணுது. சம்பந்தமே இல்லாம சரி, அதனால மொழிபொருத்தியா மொழிப்போற அதாவது ஹிந்தி கத்துக்க கூடாது, மூணாவது மொழி கத்துக்க கூடாதுன்னு சொல்றது யாரு பாத்தீங்கன்னா இங்க லோக்கல்ல பாத்தீங்கன்னா ஒரு யார் இருப்பா, திமுக உடைய கவுன்சிலரா இருப்பாங்க, பஞ்சாயத்து தலைவரா இருப்பாங்க, இல்லைன்னா சட்டமன்ற உறுப்பினரா இருப்பாங்க, இல்லைன்னா மாவட்ட செயலாளரா இருப்பாங்க. மாவட்ட செயலர் குடும்பத்துல யாராவது பேர பேத்தி இருமொழி படிக்கா கிடையாது. திமுக இருக்கிற பஞ்சாயத்து தலைவர்கள் பையன் பேர எவனாவது இருமொழி படிக்கலாம், படிக்கல. சரி, சட்டமன்ற உறுப்பினர் யாராவது பையன் பேர அவனுக்கு சொந்தக்கார யாரும் இருமொழி படிக்கல. யாருமே படிக்காததான் எனக்கு வேணும்னு சொல்றான். அதாவது என் பிள்ளைகள்லாம் மும்மொழி படிச்சு படிச்சு பெரிய ஆளா வந்துடணும், ஆனா நீங்க படிக்க கூடாத ஒரு நிலைமை வச்சிருக்கிறான். இந்த நிகழ்ச்சி இங்க மட்டும் இல்லாம அடுத்து நம்ம தெரு தெருவா போக வேண்டியிருக்கும். அதாவது வீதி வீதியா நம்ம பூத்து பூத்தா கொண்டு போகணும். சும்மா அங்க சொல்லிட்டாங்கன்னு மட்டும் இல்லாம கொஞ்சம் நம்ம படிச்சு இந்த மும்மொழி கொள்கை எதுக்கு வேணும். சிபிஎஸ்சி சிலபஸ் கவர்மெண்ட்ல வந்துட்டா ஒவ்வொரு ஒவ்வொரு மனுஷனும் இப்ப வந்து ஐம்பதாயிரம் சம்பளம் பண்ணாலும் அவன் இருபதாயிரம் ரூபாய் படிப்பு செலவுதான் மாசம் செலவழிக்கிறான். அது அவனுக்கு மிச்சம் ஆயிட்டாலே இவன் மாசம் கொடுக்க ஆயிரம் ரூபாய் பத்தி தூக்கி எறிஞ்சிருவான். எனக்கு ஒரு அதிகமா நம்ம வாழ்க்கையில செலவழிக்கிறது படிப்புக்கு தான் செலவழிக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளை படிப்புக்கு தான் செலவழிக்கிறோம். அது ஃப்ரீயா இருந்தா அவன் முடிச்சுக்கிடுவான் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்றாங்க. இதை எடுத்து எடுத்து சொல்லி யார்கிட்டயும் கம்பல்சரியா வாங்க வேண்டாம். எடுத்து சொன்னீங்கன்னா நீங்க காலைல விகே ப்ராப்ளம் வந்துச்சு, ஐநூத்தி அறுபத்தஞ்சு பேர் போட்டிருக்காங்க. அதுல யாருமே போன் நம்பர் போடாம போடல. ஐயா என் பிள்ளைய மும்மொழி கொள்கை படிக்கணும், சிபிஎஸ்சில படிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஆர்வமா போட்டிருக்காங்க. அதை எடுத்து சொல்லி இங்க மட்டும் இல்லாம அடுத்து நம்ம பூத்தளவுல போனோம், அங்கேயும் எடுத்து சொல்லி இதை வந்து இவ்வளவு பெரிய அதாவது ஏதோ சொல்லி கூட்டணி சேர்த்து அமைச்சு நம்ம வெற்றி பெற்றலாம், அவன் அவன் அவனை சொல்லி ஓட்டு வாங்கிடலாம், அந்த கட்சியோட சேர்ந்தா ஓட்டு வாங்கிடலாம், அந்த மாதிரி நிற்கவே இல்லை. ஸ்ட்ராங்கா நிற்கிறாரு. நம்ம வீட்டு பிள்ளைகளை தாண்டி அவ்வளோ அரசியல் எதிர்த்து இந்த மாநில தலைவர் தந்தாலும் பரவாயில்ல, தரட்டாலும் பரவாயில்ல, அதுக்காண்டி எவன் நாளுக்கு உழப்படியாது ஸ்ட்ராங்கா நிற்காரு. எவனையும் போய் தயவு செஞ்சு எனக்கு தேவையில்லை, பிள்ளைகள் விழிப்புணர்வு அதே அந்த எண்ணத்தையும் நம்மகிட்ட இருக்கணும். இல்ல கூட்டணி வந்தா நம்ம ஊர்ல ஜெயிச்சிடலாம், இல்லைன்னா ஒப்பேறாது, வேண்டாம், அவ்வளோ ஓட்டு வாங்கியா, நான் வாங்கின சந்தோஷப்படுவோம், நூறு ஓட்டு வாங்கியா சந்தோஷப்படுவோம், அடுத்த நம்ம கவுன்சிலர் ஆயிடலாம் அப்படி நினைச்சு போவோம். இவன் வந்தா அவன் வந்தாங்கிற வார்த்தை இல்லாம அவர் எப்படி ஸ்ட்ராங்கா நிக்கிறோம். இன்னைக்கு ஸ்டாலின் சாத்திரம் நான் வந்து மொழிக்கு ஒன்று எதிரில்லைன்னு அறிவிக்கிறான். ஒரு மாநில தலைவர், ஒரு கட்சியோட நோட்டாக்கு ஒப்பிட்ட ஒரு கட்சி தலைவரை இப்ப அவர் அண்ணாமலை என்ன சொல்றாரோ அதான் மகிழ்ச்சியோ மாறுது. அந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரு. அதை அந்த இதை நம்ம கட்சியை நம்ம தெரு தெரு நம்மளுடைய வீதி பூத்தளவுல கொண்டு போகணும். இந்த இயக்கத்தை சும்மா பேருக்காகவும் போட்டோக்காக இல்லாம அதிக அளவு உறுப்பினர்கள் நீங்க ஒண்ணுமே செய்ய வேணாம். நீங்க இந்த விஷயத்தை கொண்டு போனாலே சரி, நமக்கு ஃபார்முலா ஃபுல்லாயிரும். இதை எல்லாருமே உறுதி எடுத்து நம்ம அதை செய்வோம். பாரத் மாதா கி பாரத் மாதா கி வேண்டும் வேண்டும் மும்மொழி வேண்டும் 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 மும்மொழி வேண்டும் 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 சமக்கல்வி வேண்டும் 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 சமக்கல்வி வேண்டும்
வேண்டும். மும்மொழி வேண்டும். வேண்டும் வேண்டும். மும்மொழி வேண்டும். வேண்டும் வேண்டும். சமக்கல்வி வேண்டும். வேண்டும் வேண்டும். சமக்கல்வி வேண்டும்.
பப்ளிக்கே அதில் கைது போடுவோம்.
ட்ரிபிள் கெட்ட
அதுல நீங்க நியூஸா போடுவீங்களா எப்படி?
நியூஸ் நியூஸ் தான்.
அது இருந்துட்டு போறேன். கல்வி எல்லாத்துக்கும் ஒண்ணுதானே.
யோசிச்சு பாருங்கண்ணா அப்படியே. ஆ
அதை போட்டு அங்க பாருங்க.
பார்க்கலையா?
அண்ணா இங்க பாருங்க.
அப்படியே அங்க பேனா இதுல வைங்க, பேனா வச்சுங்க.
முரல் மட்டும் இல்ல.
ஆ. இருக்க இருக்கு எடுத்து ரெண்டு பக்கம் எடுக்கணுண்ணே. ஆ சரி. ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ஆ எடுக்க அங்கே.
சரி.
என்ன ஒரு
ஆமா, அந்த கையெழுத்து இயக்கத்துக்காக உட்கார்ந்து கையெழுத்து வாங்கி பாப்பா இந்த வாரத்துக்குள்ள பாப்பா
ஆ ரைட்டு.
ஆமா.
திரும்ப திரும்ப தம்பி பாருங்க.
ஆமா ஆமா ஆமா.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி ஜெய் மோடி சர்க்கார்.
பாரத் மாதா கி பாரத் மாதா கி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. வருங்கால தமிழக முதல்வர் அண்ணாமலைஜி, வருங்கால தமிழக முதல்வர் அண்ணாமலைஜி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. வந்தே வந்தே வந்தே. ஜெய் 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 ஜெய். வேண்டும் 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 வேண்டும்
வேண்டும் வேண்டும்.
சமக்கல்வி வேண்டும், வேண்டும் வேண்டும் மூன்று மொழி கல்வி வேண்டும்,
சமக்கல்வி வேண்டும். வேண்டும் வேண்டும். மூன்று மொழி கல்வி வேண்டும்.
வேண்டும் வேண்டும் சமக்கல்வி வேண்டும், சமக்கல்வி எங்கள் உரிமை, சமக்கல்வி எங்கள் உரிமை, சமக்கல்வி எங்கள் உரிமை, வேண்டும் வேண்டும் மூன்று மொழி வேண்டும், பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
வேண்டும் வேண்டும். சமக்கல்வி வேண்டும். சமக்கல்வி எங்கள் உரிமை. எங்கள் உரிமை. எங்கள் உரிமை. சமக்கல்வி எங்கள் உரிமை. வேண்டும் வேண்டும். மூன்று மொழி வேண்டும். ஜெய். ஜெய்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. வந்தே வந்தே. ஜெய் ஜெய் ஜெய்.
ஜெய்.